வணக்கம். Salemfarmer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து புதிய ரக நிலக்கடலையை நம்ம வந்து அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். நன்றி. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா Tag 73ன்னு ஒரு வெரைட்டி. இது மும்பை வெரைட்டின்னு சொல்லுவாங்க. இந்த வெரைட்டியினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வெரைட்டி பற்றி எனக்கு தெரிஞ்ச முழு விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் இனிப்பாக இருக்கும். இனிப்பு சுவை அதிகமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு மற்றும் மசாலா ஐட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கரி ஐட்டத்துக்கெல்லாம் ஏற்ற ரகம். இதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா கதிரி கிர்னர் பயிரெலாம் பண்ணோம். அதில் கசப்பு தன்மை இருக்குது, அந்த மாதிரி விற்பனை வாய்ப்பில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிங்க எல்லாமே. இந்த ரகத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணிங்கன்னா நிச்சயமாக நம்மளுக்கு அது சிரமம் இருக்காது. ஏன்னா இது நாட்டு பயிர் போல தான் இருக்குது. நாட்டு ரகத்தில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. காயினுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு 60லேருந்து 70 காய் அந்த மாதிரி காய்க்கக்கூடிய ரகம். இப்போ கிளைகள்னு பார்த்திங்கன்னா ஒரு 15க்கு மேற்பட்ட கிளைகள் வருது. அறுவடை போது பார்த்திங்கன்னா காய் வந்து மண்ணில் அறுந்து போகிறது கிடையாது, பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆயில் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45லேருந்து 50% ஆயில் தன்மை இருக்குது. வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 to 110 நாள் அறுவடை பண்ணிடலாம். விதை அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 80 கிலோ விதை காய் தேவைப்படும். நம்ம முக்காலுக்கு முக்கால் இடைவெளியிலையும் பண்ணலாம், இல்லை ஒன்றுக்கரை இடைவெளியிலையும் நம்ம இதை பயிர் பண்ணிக்கலாம். இந்த ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சீடு வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 சீடாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு நிறைய காய்கள் கிடைக்கும். இந்த காயினுடைய தோல் வந்து பார்த்திங்கன்னா சைனிங்காக இருக்கும். அதாவது நம்ம மற்ற ரகங்களில் கொஞ்சம் சொர சொரப்பாக ரேகை இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் அந்த இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மற்ற ரகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைப்ரிட் வெரைட்டியில் இந்த புள்ளி நோய், இந்த டிக்கா நோய், பேன் தொல்லை இந்த மாதிரிலாம் வரும். இந்த ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புள்ளி நோய், டிக்கா நோய், பேன் தொல்லை இதெல்லாம் இதில் பெருசாக எதுவுமே பாதிக்காது இந்த செடியை. செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற ரகங்களில் வந்து சாகிறது நம்ம அதிகமாக பார்க்கலாம். இந்த ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாகிற பிரச்சனை ரொம்ப அரிதாக தான் காணப்படும். அறுவடை வந்து வரைக்கும் பார்த்திங்கன்னா செடிகள் நல்லா பச்சையாக இருக்கும், க்ரீனிஸாக இருக்கும். தண்டு அழுகல், வேரழுகல் நோயெல்லாம் இதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. பூச்சி நோய், பேன் தொல்லை இதெல்லாம் வர்றது நம்ம மற்ற ரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிர்னர் ஃபைலே கூட நம்மளுக்கு பேன் தொல்லை, பூச்சி தொல்லையெல்லாம் நிறையா வந்து தொந்தரவு பண்ணுது. இந்த ரகத்தில் அந்த மாதிரி எதுவுமே வரலைங்க. சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகத்தை விடவே நல்லா இனிப்பு சுவையாக இருக்கும். அதனால் வந்து மிட்டாய் ஐட்டத்துக்கு, இந்த பேக்கரி ஐட்டத்துக்கு, சட்னிக்கு, இந்த ஐட்டத்துக்கெல்லாம், கடல மிட்டாய்க்கு இதெல்லாம் வந்து நம்ம இதை பயன்படுத்திக்கலாம்.
அறுவடையின் போது வந்து பார்த்திங்கன்னா செடியில் வந்து காய்கள் நிறையா முளைச்சி போயிடும் மற்ற ரகங்களில். இந்த ரகங்களில் அந்த மாதிரி எதுவும் முளைக்கிறது இல்லைங்க. அறுவடை செஞ்சு இந்த ரக காயை வந்து Tag 73 வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீண்ட நாளைக்கு நம்ம வந்து விதைக்காக வச்சுக்கலாம். 8 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். மற்ற ரகங்கள்லாம் எண்ணெய் அதிகமாகிறதுனால நம்ம தொடர்ந்து அதை வைக்க முடியாது, இது வச்சுக்கலாம். நல்ல முளைப்பு திறன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து 90% சொல்லுவேன். அந்த அளவுக்கு நல்ல முளைப்பு திறன் இருக்கும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரோஸ் கலரில் இருக்கும், உருண்டை உருண்டையாக ரோஸ் கலரில் இருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை இந்த டேஸ்ட்டு கசப்புத்தன்மை இல்லாமல் நல்ல இனிப்பு சுவையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு விற்பனை வாய்ப்புங்கிறது சிரமம் இல்லாத போயிடும். எல்லாருமே அந்த ரகத்தை விரும்பி சாப்பிட்றதுக்காகவே வாங்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு கிலோ காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 700 to 800 gram வரைக்கும் பருப்பு வரும். இந்த ரகத்தில் வந்து தோல் ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால பருப்பினுடைய எடை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்கும் அவுட்டுன்னு. இது ஒரு ஏக்கராவுக்குன்னு விளைச்சல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து ஒரு 45 மூட்டை 50 மூட்டை வரைக்குமே நம்ம எடுக்கக்கூடிய ரகம் தான். இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முற்றிலும் இது வரைக்கும் பண்ண ரகங்கள்லேயே நம்மளுக்கு கசப்புத்தன்மை, டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இதில் சுத்தமாக இருக்காது. இது வந்து சாப்பிட்றதுக்கு எண்ணெய்க்கு இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 450லேருந்து 500 மில்லி நாட்டு பருப்பில் வர மாதிரி தான் எண்ணெய் கிடைக்கும். இது கதிரி செடி மாதிரி அடியில் வந்து படர்ந்த அப்படி குத்தாட்ட செடி வரக்கூடிய ரகம். அரும்புகள் வந்து நிறைய எடுக்குது, கிளைகளும் நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ரகம் விதை தேவைப்படும்னா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது வீடியோக்கள் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருங்க.